അവിടെ കെട്ടി ഞാൻ മാറ്റേ ഒരുപാട് അടുത്ത് എന്നോട് അയ്യും ഇത്തവണ വന്ന് ചോദിച്ച് നിങ്ങളുടെ വെള്ളം പോകുന്നറിയില്ല അത് ഇത് ഇട്ടിയോ ഞാൻ പറഞ്ഞ് കിട്ടിയല്ല ഞാനും എല്ലാ എല്ലായിട്ട് പറഞ്ഞു അങ്ങനെ എല്ലാ ഏറ്റവും കൊണ്ടുവന്നു ഞാൻ പറഞ്ഞു വെള്ളം காரமலைவெனே நீ கண்ணிலே மைய கடலிங்கப்பா கதலோகம் பதிலையோ குறுக்கிட்டவனே நீ கொடியாடியே பல்லங்க விந்ததா கார் மேகம் இருள் இருங்கடா இரு மே கலே எல்லவெல் போகு நேரம் கடல்ல நின்ன கண்ணில்ல நல்லா கடல்ல கூட வந்த வேணி கை காளிச்சு நேரம் சங்கு மோகம் ங்குமோகம் பீச்சியில் வந்தங்கம்பா கைகாலோடி எடுத்த கட்டியெடுத்த அல்லையில் தாடி வில்லந்து தூக்கி கொண்டு வந்த மகன்கனையில்